சக்திவேலு, சரத்குமார், ரஞ்சித் எல்லாம் போன வருஷம் நல்லபடி மாலை போட்டு பஸ்ஸில் ஒரு 3-4 பஸ்ஸில் வந்தாங்க. நல்லபடி வந்து செஞ்சாங்க. ஆனால் வந்து ஊரில் வந்து அத்தனை பேருக்கும் அம்மா போட்டாங்க. போட்டு அதனால் அவங்க நல்லா தான் இருக்காங்க எல்லாரும். அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி, இந்த வீடு இல்லாதவங்களுக்கு சின்னவர்கிட்ட கேட்டு ஒரு சின்ன உங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. மருவத்தூர் மண்ணுக்கு மகிமை உண்டு, அடிகளார் பார்வைக்கு அருளும் உண்டு. மருவத்தூரை நினைத்தாலே மகிழ்ச்சி உண்டு, அன்னையை போற்றினால் அருள் உண்டு, செவ்வாடை அணிந்தால் பலன் உண்டு, சக்தி மாலை அணிந்தால் சுகம் உண்டு, மருவத்தூரை நினைத்தாலே சக்தி உண்டு, அடிகளார் சொல்லுக்கு பொருள் உண்டு. இவை அனைத்தும் நாம் உணர்ந்தால் என்னாலும் பலனுண்டு. நல்வழி காட்டும் அன்னையே, தினமும் காப்பாய் நம்மையே. ஓம் சக்தி.
ஐயா, இப்போ நம்ம எப்போதும் மருவத்தூருக்கு போவோம். ஆனால் மருவத்தூர் அம்மாவே நம்ம இடத்த தேடி வந்திருக்கு. எப்படி இருக்கு உங்களுக்கு மனசுக்கு?
நம்மளுக்கு எப்பவும் வருஷம் வருஷம் மருவத்தூருக்கு போவோம். இந்த வருஷம் ஐயா நம்மளுக்கு தேடி வந்திருக்காங்க. நம்மளுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம்.
அம்மா, இப்போ நம்ம எல்லாரும் ஆலயத்தை தேடி போவோம். ஆலய சன்னதியை நம்ம இடத்துக்கு
சந்தோஷமா இருக்கும்.
சொல்லுங்க.
எல்லா வீட்டும் அம்மா போட்டாங்க.
தெய்வம் நம்ம வீடு நம்மளுக்கு ஒரு குறையே இருக்காது. எல்லாம் சந்தோஷமா இருக்கு. தெய்வம் நல்லபடியா வச்சிருக்கோம்.
இந்த தமிழ்நாடு அம்மா போட்டாங்க. நம்ம வீட்டில் எல்லாம் சந்தோஷம். அம்மா நம்பி இந்த ஒரு அம்மா இல்லை, குறையில்லாம இருக்கு போச்சு. எல்லாம் சந்தோஷமா இருக்கும். வருஷம் வருஷம் வருவோம் அம்மாவுக்கு. அந்த அம்மாவுக்கு வருஷம் வருஷம் வந்து மாலை போடுவோம். ஒரு வருஷம் தவறாமல் மாலை போடுவோம். அந்த அம்மா ரொம்ப பிடிக்கும். அந்த அம்மா
துணை தெய்வம் இருந்தாலும் எங்கள் ஆத்தா மகன் ஆத்தாவை ஓம் சக்தி கோயிலை கும்பிட்டுக்கிட்டு தான் இருப்போம். இப்போ வந்து 5 வருஷமாக போயிருக்கோம். சாகுற வரைக்கும் போயிட்டே இருப்போம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. பாப்பா சொல்லுங்க பாப்பா. நம்ம அம்மா
ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஆதிபரா சக்தி.